எடுத்தாச்சு.
தெரியுதா? நல்லா இருக்கியா? பையன் என்ன பண்றான்?
எடுத்தாச்சு, அது வரைக்கும் எடுத்தாச்சு.
அம்மா உங்க அம்மா தனியா தான் வந்துச்சு.
இல்லைங்க, வந்தாங்க அம்மா. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? இதோ அம்மாட்ட இருந்தாங்க உள்ள. இதோ அம்மாட்ட இருக்காங்க உள்ள முன்னாடி போயிட்டாங்க.
நல்லா இருக்கீங்களாங்கம்மா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா எல்லாரும்?
நல்லா இருக்கிறப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆள் தெரியும், பேர் தெரியல. அவங்களே சொல்லிடுவாங்க, கேட்டுருவாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கு. நல்லா இருக்கீங்களா?
பன்னீர்செல்வி.
மேடம் வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
வாங்க மிஸ்.
நல்லா இருக்கீங்களா?
டீச்சர் வராங்க.
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன்.
அருமை, பிரில்லியன்ட்.
டிராயிங் நல்ல டிராயிங், சூப்பர் டிராயிங்.
மேம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். ஆமா சாமி, சந்தோஷம்.
மேம் நல்லா இருக்கீங்களா? என்ன தெரியுதுங்களா? வாய்ப்பு.
டிராயிங் கூட தான் வந்திருக்கியா? சூப்பர். சரி ஓகேம்மா. சரி ஓகே தான் உடனே.
வாங்க மேம், திரும்பி உங்களை எல்லாம் பாக்குற ஒரு வாய்ப்பு.
ஆமா சாமி, வாய்ப்பு. Thank you. நல்லா இருக்கேன். நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஹாய்ப்பா சிவகாமி கவிதா, ஹாய்ப்பா. ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லாரையும் காட்டலாம்ப்பா உட்காந்ததுக்கு அப்புறம். அதுக்குள்ள மேம் உள்ள இன்வைட் பண்ணிட்டாங்க பாருங்க. இது எல்லாமே ஸ்டூடெண்டா இருந்து நாங்கள் 96 8th complete பண்ணியிருக்கோம். அப்புறம் அதுக்கடுத்து வந்த பேட்ச் 2020 வரைக்கும் உள்ள பேட்ச் எல்லாமே வராங்க. இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லையா? இதில் எங்கள் கூட படிச்சது சுத்தமாகவே அடையாளம் தெரியல. இனிமேல் ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகப்படுத்திக்கும் போது தான் தெரியும். பாத்திமா மேடம் திட்டிக்கிட்டே இருப்பாங்க.
ஏம்மா, அதை காமிச்சாங்க. அதான் உன் பையனான்னு கேட்டேன். இல்ல இல்ல, நிதியா பையன் தான்.
பாத்திமா மிஸ் தானே சிஸ்டர்?
என்ன?
அடிக்க வந்து
ரோபின் இறைவாழ்த்துகள்.
அடிக்கடி கிளாஸ்ல பேசிட்டு பேசிட்டு திட்டு வாங்கிட்டு போய் மன்னிப்பு கேட்பா அவங்க கிட்டதான். என்னெல்லாம் மறந்துருப்பாங்களான்னு தெரியல.
ஓ, போய் சொல்லுவோம். நான் பேசிட்டேன். மக்களே, எங்க பாத்திமா டீச்சர் கிட்ட போய் சரிதா பேசுறேன். இவங்க தான் 7th class teacher.
ஸ்கூல்ல பேசிக்கிட்டே இருப்பேன். வந்து வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பேன். அப்படியே இல்லைன்னா பாத்திமா மேம் எங்கடா இருக்கு? இங்க தானே கொங்கு வேணும் திருப்பூர் இருக்காங்க. ரெண்டு பசங்க. முடிச்சாங்க. படிச்சு முடிச்சுட்டு உள்ள கனரா பேங்க் முடிச்சாங்க. கனரா பேங்க்ல ஒர்க் பண்றாங்க. இப்ப வந்து ஐடி.
டீச்சரோட பேசிட்டு இருக்கா.
ஆமாங்க.
25 வருஷம் ஆச்சு.
25 வருஷத்துக்கு மேல ஆகுது.
நாங்களாம் ஒரு செட்டு தாங்க டீச்சர்.
என்னம்மா?
நாங்களாம் ஒரு செட்டு.
நீங்க எல்லாரும் ஒரு செட்டு இல்ல, எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது, உங்களுக்கு
இருக்கு மேம். காதை தெரிய சொல்லு. நான் மட்டும் அடி வாங்காம தப்பிச்சிருவேன்.
சொல்லுங்க பாக்குறதெல்லாம். உங்கள்கிட்ட அடி வாங்காம இருந்தாலும் நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க.
டென்னியே தெரிஞ்சிருக்கும் மேமுக்கு. டென்னியே தெரியும். சொன்னல ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ எகிலியா இருக்கா. புள்ள கூடவே வந்திருக்குது.
டீச்சர் ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க, ஆனாலும் அடிப்பாங்க.
<laughs>
ரொம்ப பொறுமையா இருப்பீங்க, அடிக்க மாட்டீங்களா? அடிப்பாங்க இல்லையா? சாஃப்டா இருப்பீங்க, அதனால அடிப்பீங்க.